என்னைக்கு வந்து புதுச்சேரியில முதலமைச்சர் ரங்கசாமி வந்து முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து தலித்களுக்கு வந்து ஒரு பேரழிவை சந்திச்சுட்டு இருக்கோம். அது நலத்திட்டமா இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, இடஒதுக்கீடுலையும் சரி, உட்பட்டுதான அரசு. இந்திய அரசியல் சட்டப்படுத்தான புதுச்சேரி அரசு அவர் அரசியல் சட்டத்தை மதிக்க மாட்டார். மானியம் 7 லட்சம்னு சொன்னாங்க. 7 லட்சம் 4 வருஷத்துக்கு முன்ன அறிவிச்சு அந்த முதல் டிவி மொத்தம் 3 டிவி கொடுப்பாங்க. வீடு கட்டி கரகால் போட்டு இன்னும் முதல் டிவி கூட கொடுக்காம 4 வருஷமா காத்திருக்கிறாங்க. புதுச்சேரி அரசு பெருசா இல்ல உச்ச நீதிமன்றம் பெருசா? ஆனா உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்க மாட்டாரு அவரு. மக்கள் கண்டிப்பா எதிர்ப்பு. எலெக்ஷன்ல எஸ்சி ஓட்டு NR-க்கு இல்லை. ஏன்னா எஸ்சி நலத்திட்டத்தை முடக்கிட்டாரு, வீட்டு லோனை முடக்கிட்டாரு, இலவச மனப்பட்டாவை முடக்கிட்டாரு, சிறப்பு நிதியை எடுத்துதான் அவர் வந்து அனைத்து மக்களுக்கும் இலவச அரிசி கொடுக்குறாரு. ஆதரிக்கிற எந்த கட்சிக்கும் நாங்க வாக்களிக்க மாட்டோம். எஸ்சி ஓட்டு NR-க்கு இல்லை.
இனிய தமிழக நண்பர்களே, நான் உங்கள் WorldPrince. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய புதுச்சேரி மாநில தலைவர் திரு நித்யானந்தம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். புதுச்சேரி மாநில அரசியலில் ஒரு முக்கிய பிரச்சனையாக கையாளப்படும் தாய்வழி சமூகம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை நம்மோடு இன்று விவாதிக்க இருக்கிறார். இனிய தமிழகம் சார், வணக்கம். உங்களை சென்னைக்கு வரவேற்கிறோம். ஒரு இணைய நிகழ்வில் கலந்து கொண்ட பிறகு இந்த நேர்காணலுக்கான நேரம் ஒதுக்கியிருக்கிறீர்கள், நன்றி. இந்த தாய்வழி சமூகம் தொடர்பான பிரச்சனைகள் புதுச்சேரியில எந்த மாதிரியான சூழல்கள் இருக்கு?
தாய்வழி சமூகம் 1995ல பேரண்டன்னு ஒரு ஜியோ போடுறாரு, 2000ல ஃபாதர் மாத்துறாரு. இந்த 2 ஆண்டுகள் மட்டும் முதல்வர் ரங்கசாமி தான். அதற்கு முன்னாடி கொண்டு வந்தது முதலமைச்சர் வைத்திலிங்கம், Congress சேர்ந்த வைத்திலிங்கம் இருக்கலாம். அதன் பிறகு கையில் எடுத்து இதை கொண்டு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி தான். பல முறை அவருக்கு மனு கொடுத்துட்டோம். அவருக்கு நாங்க ஓட்டும் போடுறோம். இதுல வந்து மக்கள் வந்து அவர் கட்சியில் இருக்கிறவங்க அவர் கட்சியிலும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா 30 வருஷமா இதை கையில பிடிச்சிருக்கிறது முதலமைச்சர் ரங்கசாமி தான்.
இந்த பிரச்சனையுடைய துவக்கம் எங்க உருவாச்சு? இந்த தாய்வழி சமூகம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க மற்ற மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை இல்ல, நம்ம புதுச்சேரியில மட்டும் இந்த பிரச்சனை உருவாவதற்கு காரணம்
புதுச்சேரின்னா இங்க வந்து புதுச்சேரியில வந்து 64 ஆதாரம் உள்ளவங்க மட்டும்தான் வந்து இங்க கல்வி வேலை வாய்ப்புல இடம் பெறலாம்னு ஒரு ஜியோ மெமோரண்டம் போடுறாரு முதலமைச்சர் ரங்கசாமி 1995ல. ஃபாதர்னு போடுறாரு. 2000ல பேரண்டன் 95ல பேரண்டன் போட்டு
தாய் தந்தை இருவரையும் குறிக்கும்.
குறிக்கும். ஆனா 2000ல என்ன பண்றாரு, ஃபாதர் மாத்துறாரு, இவரே மாத்துறாரு. அதை எதிர்த்து ஜெயா அம்மையார் வந்து வழக்கு போறாங்க. அந்த வழக்கு விவரம் பாத்தீங்கன்னா 2002ல வழக்கு போறாங்க, 2004ல ஜெயிக்கிறாங்க தனி நீதிபதி கிட்ட. திரும்ப பாத்தீங்கன்னா 2005ல வந்து இவர் வழக்கு போறாரு, டபுள் பெஞ்சு போறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துல.
இல்ல, 95ல இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்றீங்க, கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகிறது. அப்போது தமிழகத்தின் ஆளுமையாக இருந்தக்கூடிய செல்வி ஜெயலலிதா அவர்கள்ட்டெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை ஏன் நீங்க முன்னெடுத்து போகல? அங்கிருந்து அதிமுக அவர்கள் என்ன பண்ணாங்க? அல்லது கலைஞர் தரப்புல கலைஞர்கிட்ட இந்த பிரச்சனைகளை ஏன் கொண்டு போகல? இது ஏன் அந்த மாநிலத்தோட சுருக்கி கொண்டுட்டீங்க அந்த பிரச்சனை?
இது அப்பத்திலிருந்து எங்களுடைய மூத்த தலைவர்களா இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷம் இதுக்கு முன்னாடியே இதுக்கு போராடி தான் இருக்கிறாங்க. நீதிமன்ற வழக்கு பெற்றிருக்கிறாங்க. இது வந்து உள்ளூர் தலித் வெளியூர் தலித் எல்லாம் பிரிச்சு பேசியிருக்கிறாங்க. அதுக்கு நீதிமன்றம் வெற்றி பெற்றிருக்காங்க. அதை மீறியும் என்னைக்கு வந்து புதுச்சேரியில முதலமைச்சர் ரங்கசாமி வந்து முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து தலித்களுக்கு வந்து ஒரு பேரழிவை சந்திச்சுட்டு இருக்கோம். அது நலத்திட்டமா இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, இடஒதுக்கீடுலையும் சரி, முற்றிலும் தலித்துகள் வந்து ஒழித்துக் கொண்டு இருக்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள்.
தமிழகத்தை பொறுத்த மட்டும் பட்டியலின மக்களுக்கு எதிரான எந்த ஒரு நிகழ்வுகள் நடந்தாலும் கூட சமூக நீதியை காக்கின்ற அரசு சொல்லக்கூடிய திமுக அரசினுடைய அதிகார எல்லைகளை மீறி அது வெளியில வந்துருது, அந்த பிரச்சனை வெளிப்படுறது. முடிந்த அளவில் அதை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறது தமிழக அரசு. ஆனா புதுச்சேரி மாநிலத்துல நீங்க குறிப்பிடும் போது பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் மீதான ஒடுக்குமுறை அதிகமாக இருப்பதாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து தெரிகிறது. ஆனா இந்த செய்தி ஏன் பெரிய அளவுல வந்து சேரல மக்கள்கிட்ட?
மக்கள்கிட்ட வந்து சேர்ந்தா அங்க இருக்கக்கூடிய Congress, இது Congress இருக்கிற வைத்திலிங்கம் எங்களை ஆதரிக்கல. அந்த Congress லயும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய தலைவர்கள் இருக்காங்க. NR Congress எங்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுது. ரங்கசாமி என்னைக்கு முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்தே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் அளித்து வருகிறார். அப்ப பாத்தீங்கன்னா திமுக இங்க பெரியாரு அம்பேத்கர் கொள்கையை பேசுற ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்க இருக்கிற சிவ எம்எல்ஏ பெண்களுக்கு உண்டான வழக்குக்கு ஒருபோது ஆதரித்துக்கிறார். இந்த தாய்மொழி சான்றிதழ் கிட்டத்தட்ட 2 உச்சநீதிமன்ற தீர்ப்பு வச்சிருக்கிறோம், 100க்கும் மேற்பட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பு வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட 2500 சான்றிதழ் பெற்றிருக்கிறோம். இது தலித் மக்களுக்கு மட்டும் உண்டான பிரச்சனை கிடையாது. 1500 MBC OBC மக்களும் தாய்மொழி சான்று பெற்றிருக்கிறாங்க. ஆனா இதுல வந்து ஒரு 10-15 மருத்துவ சேர்ந்திருக்காங்க. ஒரு 1000க்கு மேற்பட்ட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், நர்சிங் போன்ற அனைத்து கல்லூரியும் சேர்ந்திருக்காங்க. இதெல்லாம் இந்த மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இரண்டாக பிளவுபடுத்தி 95ல இருந்து 2025 வரைக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி எங்களை ஹைகோர்ட்ல ஜெயிக்கிறோம், உடலை சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு அவர் போயிருக்காரு, எங்க மக்களும் தூண்டி விடுறாரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல லைவ்ல எங்க வழக்கை எதிர்த்து, ஹைகோர்ட் வழக்கை எதிர்த்து மத்திய அரசு கிட்ட நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அழுகுற மாதிரி அழுவுன்னு சொல்லிட்டு மத்திய அரசு கிட்ட ஒரு உள்துறை கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கினு இந்த பர்மிஷன் தான் சொல்லிக்கிறாங்க.
புதுச்சேரி வந்து மாநிலமாக இருந்தாலும் கூட அது ஒரு மத்திய அரசினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதி தான். அப்ப வந்து ஆளுநர்கிட்ட இந்த பிரச்சனையை நீங்க ஏன் கொண்டு போயிருக்க கூடாது? இந்த மாதிரி இஷ்யூஸ்
ஆளுநர்கிட்ட வர ஆளுநர் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த அவர் கட்சியை சார்ந்தவரை தான் இருக்கிறாங்க. அவருக்கு வந்து இப்ப BJP கூட்டணி இருக்கிறதால BJP க்கு இந்த விஷயத்தை சொல்ல விட மாட்டாரு. தப்பு தப்பா சொல்றாரு. இங்க இருக்கிறவங்க ஒரு மைனாரிட்டியா இருக்கிறாங்க, அவங்க மெஜாரிட்டி இருக்கு, நாங்களாம் மாமா வச்சு ஒத்துமையா தான் இருக்கிறோம். நான் இருக்கிறேன், எங்க மாமாவோட ஆதாரத்தை வச்சுதான் நான் சர்டிஃபிகேட் வாங்குறேன். எங்க மாமா கொடுத்ததானே, எங்க மாமாவோட பிறந்த பதிவோ பத்திரமோ அவருடைய ஆதாரங்களை கொடுத்ததான் நான் சர்டிஃபிகேட் வாங்குறேன். அப்ப எங்க மாமா எங்களை எதிர்க்கிறாரா? இல்ல. ஆனா அப்படி ஒரு வதந்தியை வந்து வருகின்ற ஆளுநர்கிட்டையும் BJP அமைச்சர்கிட்டையும் முன்னணி தலைவர்கிட்டையும் தவறான ஒரு வதந்தியை பரப்புறது ரங்கசாமி தான்.
இப்ப பொதுவா வாகனங்கள் வாங்கும்போது பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில விலை குறைவு அப்படின்னு தமிழகத்தை சேர்ந்தவர்களே வந்து பாண்டிச்சேரியில குடியிருப்பு இருப்பதா சொல்லி ஒரு டூப்ளிகேட் ஆவணங்களை சமர்ப்பித்து வாங்குறாங்க. இது வந்து தெரியக்கூடிய விஷயம். அந்த மாதிரி இது இப்ப வந்து பாண்டிச்சேரியில வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கும்போது அரசினுடைய அதிக சலுகைகள் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களுக்கும் அதிக அளவு சலுகைகள் கிடைக்குதுன்றதுக்காக தவறான செயல்பாடு ஈடுபடுவதற்காக இந்த கட்டுப்பாடு கொண்டு வரதுக்கலாமா?
அவர் 50 வருடம் வாங்குறாங்க. 50 வருடம் நீங்க என்ன கோர்ட் என்ன சொல்லுது? அம்பேத்கர் அரசியல் சட்டம் பிரகாரம் ஆர்டிகல் 14-15 என்ன சொல்லுது? பாலினம் பாகுபாடு கூடாது, அவங்க இருப்பிட பாகுபாடு கூடாது, ஏழை பணக்காரன் பார்க்க கூடாது, நிறம் பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு சொல்லி இருக்குது. இதுக்கெல்லாம் உட்பட்டு தானே அரசு. இந்திய அரசியல் சட்டப்படுத்துற புதுச்சேரி அரசு அவர் அரசியல் சட்டத்தை மதிக்க மாட்டார்.
இப்ப இந்த பிரச்சனையில வந்து பட்டியலின மக்கள் பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய 30 லட்சம் மக்களும் ஒரே கருத்துல இருந்தா பரவாயில்ல, இருவேறு கருத்துக்களா பிரிந்து இல்ல இருக்கீங்க. அப்பதானே இது வந்து அவர்களுக்கு
இருவேறு கருத்து கருத்துக்களை புரிந்து இல்லையா? அவரால் உருவாக்கப்பட்ட, மீண்டும் சொல்றேன், அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு சில தலைவர்கள் அவரு அவர்கிட்ட கைவிட்டு போட்டுட்டு அவர் ஆதரவாளராக இருந்து கொண்டு அவர் சொல்லும் போதெல்லாம் கோர்ட்டுக்கு போறது, இவரும் போவாரு, அவங்களையும் அனுப்பிவிடுவார். இது வந்து இவருக்கு வந்து ஒரு வந்து ஒரு ஒரு சாதி வேறு போக்குவரத்து தான் அவர் செயல்படுறாரு. இந்த சமூகத்தை அழிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா புதுச்சேரியில 30 எம்எல்ஏ இருக்கிறாங்க, 5 எஸ்சி எம்எல்ஏ, 5 எஸ்சி எம்எல்ஏ யாருக்கும் மத்திய தகுதி இல்லையா? ஒரு துறை, ஒரு பெரும்பான்மையான சமூகம்.
சந்திரிகா இருந்தாங்கல்ல, சந்திரிகா இருந்தாங்கல்ல காரைக்கால் சந்திரபிரியா.
சந்திரபிரியங்கா என்ன தப்பு பண்ணாங்க சொல்லுங்க? சந்திரபிரியங்கா ஒழுங்கா நிர்வாகம் பண்ணலையா? இல்ல எதனா ஊழல் பண்ணிட்டாங்களா?
இல்ல, அது இப்ப வந்து திண்டிவனத்துல வந்து ஒரு எஸ்சி பட்டியல் அதிகாரி வந்து காலில் விழ வச்சாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய கொந்தளிப்பு எழுந்துச்சு. ஆனா புதுச்சேரி மாநிலத்துல ஒரு அமைச்சர் மீது ஒரு ஜாதி காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் நீக்கப்பட்டார் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அதுதான் பெரிய அளவுல வெடிக்கல, அப்படியே இன்னும் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமா போனாங்க.
அங்க இருக்கிற காரைக்கால இருக்கிற இப்ப அமைச்சரா இருக்கிற திருமுருகன் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கிறார் அதிகார போக்குல. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் சேர்ந்து பண்ணிட்டு அவங்க ஒரு பெண் ஒரு ஆணா இருந்தே ஒண்ணும் பண்ண முடியாது. 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க.
இல்ல, அவங்க ஒரு காணொலி கூட வெளியிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுடைய டார்ச்சரால நான் பதவியை விட்டுட்டேன், இருந்தாலும் தொடர்ந்து நான் பெண் அப்படின்றதுனால எனக்கு சில தொல்லைகளை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மறைமுகமான குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க.
ஆமா, இது உண்மை. சரி, அவங்க என்ன தவறு பண்ணாங்க? நீங்க தவறு வந்து சமூக வலைதள வெளியிடுங்க, செய்தியா வெளியிடுங்க.
ஏன் அப்ப நீங்க அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு வரோம், இந்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சு வரோம்.
இல்ல, நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, அந்த எதிர்ப்பு வந்து ஒரு பெரிய அளவுல மக்களின் கவனத்தை இருக்கக்கூடிய அளவுல இல்ல. பாண்டிச்சேரின்ற ஒரு
கேள்வி கேட்கக்கூடிய சமூக அமைப்புகளை சில கையில வச்சுக்கினார் ரங்கசாமி அவர்கள். கையில வச்சுக்கின்னு 5 எம்எல்ஏ இருந்து ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. இது வரைக்கும் பெருசா எதுவும் போராட்டமே நடக்கல.
இல்ல, இப்ப பத்திரிகைகள் இந்த விஷயத்தை பெருசா எடுத்திருப்பாங்கல்ல, ஏன்னா சமூக நீதின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது.
பத்திரிகைகளும் அதான் விலைக்கு வாங்க போடுறாரு. பத்திரிகைகள் வந்து சில செய்திகள் வந்து நல்ல தலித் மக்களுக்கு ஆதரவான செய்தி வந்தாலே கட்டுப்படுத்த சொல்லுவார். அதான் அவருடைய வேலை. முதலமைச்சர் ரங்கசாமியோட எதிர்கட்சியார் சிவா வந்து இந்த தலித் மக்களுக்காக வாயை திறக்க மாட்டாரு. கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுப்பாங்க எங்க எஸ்சி மக்களுக்காக, அதிமுக குரல் கொடுக்கும், பிசிகா குரல் கொடுக்கும்.
இப்ப இந்த மாதிரி தாய்வழி சமூகம்ன்ற ஒரு பிரச்சனை அரசியலில் தொடர்ந்து இருக்கும்போது அந்த 30 லட்சம் எஸ்சி மக்களுக்கான ஓட்டு எதிர்வருகின்ற தேர்தலில் யார் பக்கம் போகும்? அதிமுக, அதாவது ஒரு புதுச்சேரி Congress அவங்க பக்கம் போகுமா, என்ஆர் Congress பக்கம் போகுமா, அல்லது எதிர் தரப்பின் பக்கம் போகுமா, அல்லது யாருமே இல்லை. இன்னைக்கு விஜய் வந்து ஒரு கூட்டணியில கொண்டு வராரு, விஜய் தரப்புல வந்து அங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
விஜய் வந்து ரசிகர் இருக்கலாம், அதை ஓட்டு வங்கியே மாறுறது கஷ்டம். அது விஜய் வந்து முதலமைச்சர் ரங்கசாமி கூட கை கொடுத்தாருன்னா
அவருடைய வலதுகரம் புஸ்ஸி அவர்கள் வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் தானே.
பாண்டிச்சேரி சேர்ந்தவர்,
பாண்டிச்சேரியில வந்து ஒரு அதிகாரத்தை நிறுவனம் அப்படின்ற
அவர் பாண்டிச்சேரியோட எம்எல்ஏ, அவர் ஒரு பெரிய எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு. பாண்டிச்சேரி அளவுல ஒன்றும் அரசியல் பல தமிழ்நாடு அளவுல அவர் பாண்டிச்சேரி பிரபலம் கிடையாது. இன்னைக்கு ரசிகர் விஜய் கூட வந்ததுனால ஒரு பிரபலம் ஆகிறார். ஆனா முதலமைச்சர் ரங்கசாமி கூட விஜய் சேர்ந்தார்னா புதுச்சேரியில ஓட்டு வங்கிகள் கண்டிப்பா குறையும். அவர் வந்து டெபாசிட் வாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த
உங்களுடைய கருத்தை வந்து வேற மாதிரி இருக்கு. இப்ப என்ஆர் Congress இற்கு ஒரு வலுவான செல்வாக்கு இருக்கிறது. இப்ப விஜய் ரசிகர்கள் சேரும்போது இன்னும் அழுத்தமானதானே இருக்கும். பாஜகவுடைய கூட்டணி அவங்களுக்கு சேரக்கூடாது இல்லையா?
என்ஆர் Congress செல்வாக்குன்னு சொல்ல முடியாதுங்க. போன ஆட்சி Congress அதிருப்தியில மக்கள் ஓட்டு போட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு? இவர் ஒண்ணுமே செய்யலையே. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு லோனு, வீட்டு கட்ட மானியம் 7 லட்சம்னு சொன்னாங்க. 7 லட்சம் 4 வருஷத்துக்கு முன்ன அறிவிச்சு அந்த முதல் டிவி மொத்தம் 3 டிவி கொடுப்பாங்க. வீடு கட்டி கரகால் போட்டு இன்னும் முதல் டிவி கூட கொடுக்காம 4 வருஷமா காத்திருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எந்த அரசு அந்த ஆங்கில நாட்டுல
இது வந்து யாருக்கு எல்லா மக்களுக்குமா அல்லது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை?
SC ST மக்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து இந்த வீடு கட்டும் மானியம் முதல் தவணை கொடுக்காம பல்லாயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவர் கடந்த முறை முதலமைச்சர் ரங்கசாமி முதலமைச்சரா இருந்தார். அப்ப அமைச்சரா இருந்த BJP அமைச்சரா இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில சுமார் புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி, நெட்டப்பாக்கம் தொகுதி, புதுவையில் உள்ள முக்கியமா ஏம்பலம் தொகுதி தான் அதிகம். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி, நெட்டப்பாக்கம் தொகுதி இருக்கிற முக்கிய தொகுதிகள்ல வந்து ஒரு 1000 2000 மக்களுக்கு இலவச மனப்பட்டா கொடுத்தாரு. 2015 பட்டா கையில கொடுத்துட்டாரு. லேண்ட் அக்விசிஷன் போட்டு தான் துறை ரீதியா அந்த இடத்துக்கு விலை கொடுத்து வாங்கி பட்டா போட்டாரு. 2015 பத்திரம் கொடுத்துட்டாரு. அதை வந்து அவங்களுக்கு வந்து அளவீடு செய்து கையில ஒப்படைக்கணும். இன்னும் வந்து இன்று வரை போன வாட்டி இருந்த எம்எல்ஏ தான் இன்னைக்கு அவர் கூட இருக்கிறாங்க. போன வாட்டி யாரு பட்டா கொடுத்தாவோ இன்னைக்கு அவர் கூட இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் போய் சொல்லி அவர் கேட்கலையே, தொடர்ந்து கேட்கவே இல்லையே. தொடர்ந்து கேட்காம இன்ன வரைக்கும் அந்த மக்களுக்கு அந்த பாட்டை அளவீடு செய்து இலவசமான பட்டா 2015 இருந்து 10 வருஷமா அந்த மக்கள் வந்து அந்த ஒப்படைச்சிட்டு அந்த பட்டா ஒப்படைக்காத குடிசையாக வசிக்கிறாங்க.
பட்டியலின மக்களுக்கு எதிராக வேண்டும் என்று செயல்படுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு
கண்டிப்பா ஆதிதிராவிடர் நலத்து ஆதிதிராவிடர் மேம்பாட்டு கழகத்துல 22 தலித் ஊழியர்களை பணியை கோர்ட்டு உத்தரவுப்படி பணியமர்த்தாத தவிர்க்கிறாரு. இன்னும் பாத்தீங்கன்னா சுற்றுலாத்துறையில கடந்த ஆட்சியில ரங்கசாமி ஆட்சியில பெரும்பாலும் அப்ப ராஜவேலு அமைச்சரா இருந்தாரு.
இல்லை, இப்ப சுற்றுலாத்துறை அமைச்சர் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் தானே மக்களுக்கு இருக்கிறது.
தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். யாருக்கு?
இப்போது சுற்றுலாத்துறை வகிக்கக்கூடிய திரு லட்சுமி காந்தன் அவர்கள்
அவரும் தலித் சமூகத்துக்கு எதிராக தான் செயல்படுறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சுற்றுலாத்துறை வசிக்கிறாரு. சுற்றுலாத்துறையில ஏற்கனவே 2015 காலங்கள்ல முதலமைச்சர் ரங்கசாமியாலும் அப்போ சுற்றுலாத்துறை அமைச்சரான ராஜவேலாலும் நியமிக்கப்பட்டவர்கள் வந்து ஒரு 120 ஊழியர்கள். அதுல பெரும்பாலான 80% ஊழியர்கள் தலித் ஊழியர்கள். அந்த தலித் ஊழியர்கள் இருக்கிறாங்கன்றதுனால முதலமைச்சர் ரங்கசாமியும் இந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி சூழ்ச்சி செய்து இன்று வரை அவங்களை பணியமர்த்தப்படவில்லை. பாருங்க, சுற்றுலாத்துறையில தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஊழியர்களை பணியமர்த்தல, ஆதி திராவிட மேம்பாட்டு கழகத்துல மாற்று சமூகத்தை சார்ந்த ஊழியர்களை பணியமர்த்திட்டு அந்த சமூகத்தை சார்ந்த ஊழியர்களை 22 ஊழியர்களை இன்னி வரைக்கும் பணியமர்த்தாம பழி வாங்குறாரு. இலவசமான பட்டாவும்
இல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது மக்களுக்கு எதிராக, பட்டியலின மக்களுக்காக இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பண்றாங்க, அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஏன் குரல் கொடுக்காம இருக்காங்க?
தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு குரல் கொடுக்கிற அளவுக்கு பாண்டிச்சேரி இருக்கிற எல்லாம் வந்து சோரம் போயிட்டாங்க. ஒரு சில போன்ற எங்களை போல ஏப்ரல் 14 இயக்கம், பெரியார் சிந்தனையாளர் இயக்கம், திராவிட கழக அமைப்பு இருக்கிறாங்க.
பாண்டிச்சேரியை பொறுத்த வரையிலுமே எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அது வந்து ஒரு பெட்டி செய்தி மாதிரி ஒரு பக்கத்துல போடும் நாளிதழ்களை பொறுத்த வரைக்கும்.
ஆமா,
ஆனா ஏப்ரல் 14 இயக்கம் பாண்டிச்சேரியில் நடத்தின அந்த தாய்வழி சமூகத்திற்கான அந்த போராட்டம் ஒரு பெரிய அளவுல வெளிச்சத்தை தந்தது. பெரிய அளவுல பாண்டிச்சேரியின் பக்கம் கவனம் திரும்பியது. அந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்திய நீங்கள் வந்து மக்களால் கவனிக்கப்பட்டீர்கள். இந்த பிரச்சனையை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் மற்ற கட்சிகளை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கும் ஒரு ஊடக வெளிச்சமும் கிடைச்சிருக்கு. இப்ப இந்த பிரச்சனையை நீங்க பேசும்போது வெளிப்படுற மாதிரி ஏன் மற்றவங்க பேசாம இருந்தாங்க அப்படின்றத இப்ப கேள்வியாக இருக்கிறது.
எல்லாம் அவங்க தரப்புல இருந்து போராடி தான் இருக்காங்க. ஆனா எல்லா போராட்டையும் பாத்தீங்கன்னா 100 வழக்கு இருக்குது உச்ச உயர்நீதிமன்றத்துல. உச்ச நீதிமன்றத்துல 2 வழக்கு இருக்குது. இதை விட இன்னும் வேணும். உச்ச நீதிமன்றம் புதுச்சேரி அரசு பெருசா இல்ல உச்ச நீதிமன்றம் பெருசா? ஆனா உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்க மாட்டாரு அவரு. உயர்நீதிமன்ற தீர்ப்பு, 2 உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. இது பொறுத்து கொள்ள முடியாம மேல்முறையீடு போறாரு, மத்திய அரசு அனுமதி பெறான்னு சொல்லிட்டு. இவர் கேட்டாங்க, ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. பல ஒரு மிகப்பெரிய இந்த மக்களுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 மக்கள் சான்று பெற்றிருக்காங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள். இவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தாய் வழி சான்றிற்கு மட்டும்தான் வழக்கு போயிருக்காரு. இதே ஓபிசி எம்பிசி பெற்றிருக்கிறாங்களா அவங்களுக்கு போக வேண்டிய வழக்கு, அவங்களுக்கு வழக்கு போடு, அவங்க தாய்மொழி சான்றுக்கு வழக்கு போடுவார். அதுல பார்த்தோம்னா கலப்பு திருமணத்தை ஆதரிக்காத ஒரு முதல்வர் ரங்கசாமி. கலப்பு திருமணம் ஒரு கலப்பு திருமண தம்பதி வந்து தாய்மொழி சான்று பெறதுக்கு இன்னைக்கு ஸ்டே வாங்கியிருக்கிறாரு. அப்ப இவரு ஆணவ கொலைகளை ஆதரிக்கிறாரு, கலப்பு திருமணத்தை எதிர்க்கிறாரு. அப்ப ஒரு சாதி அங்கீகரிக்கக்கூடிய சாதி ஆணவ போக்களை செயல்படக்கூடிய ஒரு முதலமைச்சர் ரங்கசாமி.
திரு வீரமணி அவர்களின் தலைமையிலான அந்த பெரியார் திராவிட கழகம் அவங்க என்ன பண்றாங்க, அல்லது விசிகவினர் என்ன செய்யறாங்க, அல்லது வந்து சமூக நீதியை பேசக்கூடிய சமுதாய தலைவர்கள் என்ன பண்றாங்க, இந்த பிரச்சனைகளை நீங்க தமிழகத்தை சார்ந்த தலைவர்கிட்ட சொல்லி அந்த போராட்டங்களை முன்னெடுக்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளல.
ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்த ஏப்ரல் 14 சசிகுமார் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் புரட்சி தமிழர் ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு இப்ப வந்து ஒரு ஒரு ஆண்டு காலமா ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து விசிகங்களை ஆதரிக்கிறாங்க, அதிமுக ஆதரிக்கிறாங்க, 2 கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறாங்க, பல சமூக அமைப்புகள் ஆதரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. பெரியார் சிந்தனை இயக்கம், தாயுமானவர் பெரியார் இயக்கம், பி போல்டு போன்ற திராவிட அமைப்புகள் அனைத்தும், மனித உரிமை கூட்டமைப்பு போன்ற அனைத்து தலைவர்களையும் எங்களை ஆதரிச்சதால்தான் நாங்க போராட்ட ரீதியாகவும் வெற்றி பெறுறோம். இதுல பாத்தீங்கன்னா முதல்வருடைய அந்த என்ஆர் Congress இன் மாநில பொதுச் செயலாளராக ஒரு சாதி உணர்வோடு இந்த தலித் மக்களை ஒழிக்கும் அளவுல வஞ்சிக்க அளவுல அந்த மாவட்ட கலெக்டர் குலத்தோட செயல்பட்டு வருகிறார். நீதிமன்ற உத்தரவு எங்களுக்கு நீதிமன்ற உத்தரவு மதிக்க மாட்டாரு. ஆனா எங்களுக்கு எதிர்ப்பா செயல்படுறதுன்னா முன்ன அப்பீல் போவார். அவர் தான் வந்து முன்ன அரசாங்கத்தை வந்து கவர்னர் போய் தப்பு தப்பா சொல்றது, சிஎம் தப்பு தப்பா சொல்றது சொல்லி இந்த எதிர்ப்பா இந்த அப்பீல் போறது உயர் நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் 1.5 லட்சம் தாய்வழி சமூகத்துக்கு எதிர்ப்பா போறது முழுக்க முழுக்க இது காரணம் முதலமைச்சர் ரங்கசாமியோட வேகமாக இருக்கு மாவட்ட ஆட்சியர் குலத்தோகம் தான்.
இப்ப 5 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ஏன் அவங்கள ஒருத்தவங்க கூட இப்ப சந்திர பிரியங்கா வந்து ராஜினாமா செய்தாலும் கூட வேற ஒருத்தருக்கு அந்த பதவியை வாங்கியிருக்கலாம் இல்லையா?
இந்த ஆட்சியிலே 2 பேரும் பழிவாங்கப்பட்டிருக்கு. சாய் சரவணன் எந்த தவறும் பண்ணல, அவர் எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், BJP சேர்ந்தவரா இருக்கட்டும், அவர் தாழ்த்தப்பட்டவர் அங்கீகரித்த பிரதிநிதி, அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கலையே. அனுபவம் வாய்ந்த அண்ணாலும் இருக்கிறாரு, ஒரு 4 முறை எம்எல்ஏ அண்ணாலும் இருக்கிறாரு, அவர் கொடுத்திருக்கலாம். கிட்டத்தட்ட மூத்த தலைவர் முதல்வர் ரங்கசாமி. முதல்வர் ரங்கசாமி வந்து அரசியலே இல்ல. அப்ப அமைச்சரா இருந்தவர் மூத்த தலைவர் ராஜவேலு அமைச்சரா இருந்தவர். அப்ப அவருக்கே ஒண்ணு கொடுக்கலையே. அவரும் வந்து இன்னைக்கு வந்து நசுக்கப்பட்டிருக்கிறாரு. 5 எம்எல்ஏ கூட உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கு. 5 எம்எல்ஏ கூட ஒருத்தர் கூட தகுதி இல்லையா? எங்க தொகுதியில் நல்லா படித்தவர்.
பொது இந்த விஷயம் பொதுமக்கள்கிட்ட ஏன் ஒரு பேசு பொருளா வரல?
பொதுமக்கள் கண்டிப்பா எதிர்ப்பு. எலெக்ஷன்ல எஸ்சி ஓட்டு NR-க்கு இல்லை. ஏன்னா எஸ்சி நலத்திட்டத்தை முடக்கிட்டாரு, வீட்டு லோனை முடக்கிட்டாரு, இலவச மனப்பட்டாவை முடக்கிட்டாரு, சிறப்பு நிதி எடுத்துதான் அவர் வந்து அனைத்து மக்களுக்கும் இலவச அரிசி கொடுக்குறாரு. சிறப்பு நிதின்றது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற 16% நிதி, அதை எடுத்துதான் இலவச அரிசி கொடுக்குறாரு, மழை நிவாரணம் கொடுக்குறாரு, சைக்கிள் கொடுக்குறாரு போன்ற தொடர்ந்து இலவசங்கள் அறிவிக்கிறது போல.
இல்ல, அப்ப நீங்க தேசிய ஆணையத்திற்கு நீங்க ஒரு புகார் அனுப்ப முடியுங்க. ஆதி திராவிட நல தேசிய ஆணையத்திற்கு வந்து
ஆதி திராவிட மேம்பாட்டு கழகம் 22 ஊழியர்களை பணி நீக்கம் செய்து கோர்ட் உயர்நீதிமன்றம் சொல்லி பணி நியமனம் செய்யல மீண்டும் அவரு அவங்க பேச தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்துக்கு புகார் செய்யறாங்க. ஆணையம் நோட்டீஸ் அனுப்பி இது வரைக்கும் அவர் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆணையத்தை மதிக்க மாட்டாரு. அங்க வந்திருக்கிற பிசிஆர் செல் கூட சும்மா ஒரு சிவனன் ராஜ சங்க ஒரு பேர் தான் பிசிஆர் செல்லா. அங்க ஒரு காவல் நிலையம் இருக்கிறது வேஸ்ட் பிசிஆர் செல்லாக்கு. அது வரைக்கும் ஒரு வழக்கு கூட பதிவு செஞ்சுட்டு
எஸ்சி மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க குறிப்பிடும்போது எஸ்டி மக்களையும் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கான அந்த பணிகள், வேலை வாய்ப்புகள்ல இல்ல மற்ற சலுகைகள்ல கிடைக்குதா?
இவர் எஸ்சி மக்களை எஸ்டி மக்களை அங்கீகரிக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா கடலூர்ல பக்கத்துல கடலூர் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு எருகுலா, ஒரு மலைக்குறவன், ஒரு நரிக்குறவர் போன்ற மக்கள் எல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுல அவங்க எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கடலூர்ல இருந்தோ விழுப்புரத்துல இருந்தோ திண்டிவனத்துல இருந்தோ இந்த புதுச்சேரிக்கு வந்துட்டாங்கன்னா இவர் அங்கீகரிக்க மாட்டார். அங்க பிடின்னு பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர். எப்படி அங்க பார்த்தா ஆதி திராவிட பழங்குடியினர் இருப்பாங்க, ஷெட்யூல்டு ட்ரைபா இருப்பாங்க. இங்க வந்துட்டாங்கன்னா பேக்வர்ட் ட்ரைப் பிற்படுத்த பழங்குடியினர் மாறிடுறாங்க.
பேக்வர்ட் ட்ரைப்.
பாருங்க, ஒரு ஒரு இந்த காலத்துக்கு என்னென்ன வச்சா தமிழ்நாடு கடலூர் கன்னிக்கோயில், கடலூர் வந்து கன்னிக்கோயில் இறங்கிட்டா அவங்க பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் ஆயிடுறாங்க. அப்போ ஒரு ஒரு பழங்குடியின மக்கள் கூட வஞ்சிக்கிற அளவுக்கு இவர் பல ஆண்டுகளா போராடுங்க இடஒதுக்கீடுக்காக. அவங்க இன்ன வரைக்கும் வந்து பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினர் 0.5 இடஒதுக்கீடு பெற்று பல தலித் பழங்குடியின மக்கள் வந்து வீடு இல்லாம அடிப்படை வசதி இல்லாம இன்றைய வரைக்கும் வந்து புறக்கணிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க.
இந்த பிரச்சனைகளை வந்து இந்த மாதிரியான பட்டியலின மக்கள் மீதான பிரச்சனைகள் அல்லது அவர்கள் மீதான ஒடுக்குமுறைகள் குறித்து தனிநபர்களுடைய செயல்பாடுகள், அரசனுடைய செயல்பாடுகள், அதிகாரிகளுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்யக்கூடிய தேசிய ஆணையம் என்னதான் பண்றாங்க?
தேசிய ஆணையம்
ஒரு அறிக்கை. நீங்க வந்து ஒரு புதுச்சேரி வந்து ஒரு துணைநிலை மாநிலம் தான், தனிப்பட்ட இது அதிகாரம் கிடையாது. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு அவர்கள் மீதான அந்த ஆதிக்கத்தை செலுத்த முடியும் அப்படிங்கும்போது இந்த தவறுகளை ஏன் மத்திய அரசு கேட்கலன்னு நினைக்கிறீங்க?
மத்திய அரசு பொறுத்தவரைன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு Congress முதலமைச்சரா இருக்கும்போது, ரங்கசாமி முதலமைச்சரா இருக்கும்போது பார்த்தோம்னா அன்னைக்கு ஆட்சி Congress. ஏன்னா இங்க வந்து எந்த கட்சி ஆட்சியில் இருக்குதோ அதே கட்சி மேல இருக்கிறதால இப்ப வந்து இவரோட கூட்டணி ஆட்சி தான். அப்போ ஒரு முதல்வர் சொல்றதை கேட்பாங்கன்னா எங்களுக்கு வந்து எம்எல்ஏ ஆதரவு இல்லை. தாய் சமூகம் 1.5 லட்சம் மக்களுக்கு எம்எல்ஏ ஆதரவு இல்லை, அரசு அதிகாரிகள் ஆதரவு இல்லை. ஏன்னா 30 வருஷமா இடஒதுக்கீடுல பாதிக்கப்பட்டு நாங்க அரசாங்க வேலைக்கு செல்ல முடியல. அரசாங்க வேலைக்கு செல்லாதான் நாங்க அரசு அதிகாரிகள் இருக்க முடியும், அரசு ஊழியர்கள் இருக்க முடியும். அரசாங்க ஊழியர்கள் இல்லை, எங்களுக்கு ஆதரவு இல்லை, அரசு அதிகாரி இல்லை, எம்எல்ஏக்கள் இல்ல. அப்ப எங்களை ஆதரிக்கிற அரசியல் கட்சி கூட கிடையாது. ஒரு சில அரசியல் கட்சி தான். ஆனா முன்னாடி சொல்லிட்டேன், அதிமுக, விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட், பெரியார் சிந்தனை இயக்கம், பீபோல்டு, மனித உரிமை கூட்டமைப்பு, திராவிட அமைப்பு, தாயுமானவர் பெரியார் சிந்தனை இயக்கம், இவங்க தான் எங்களை ஆதரிக்கிறாங்க.
இப்ப இந்த பிரச்சனைகளை நீங்க கையில் எடுத்து எதிர்வருகின்ற தேர்தலில் களம் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஏப்ரல் 14 இயக்கம்.
ஏப்ரல் 14 இயக்கம் தலைமையின் அறிவுறுத்தல் மேல கண்டிப்பா செயல்படுவோம். ஆனா எங்களுடைய நாங்க தேர்தலில் பணியாற்றுற மாதிரி, ஆனா எங்கள் கோரிக்கை நிறைவேறல தேர்தலை இப்போதைக்கு புறக்கணிக்கிற நிலைமையில தான் இருக்கிறோம். எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லாம
இல்ல, தேர்தலை புறக்கணிப்பதை காட்டிலும் பங்கேற்பது அதுக்கு பயன் இருக்கும்ல. ஏன்னா அதிகாரத்தை நோக்கி போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் வரும்.
கண்டிப்பா வந்து நாங்க எங்கெல்லாம் வலுவா இருக்கிறோமோ அந்த தாய் வழி சமூகத்தை சார்பா எங்களுடைய வாக்கு வங்கி நிலைநாட்டுவதற்காக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்க ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம்.
இல்ல, 30 லட்சம் மக்களும் ஒருமித்த 12,
12 லட்சம் மக்கள் தான், அதுல 3 லட்சம் மக்கள் தான் எஸ்சி.
அந்த 3 லட்சம் மக்களும் ஒருமித்த கருத்தோட இருக்கிறேன்னு சொல்றீங்க. அப்ப அந்த 3 லட்சம் பேரை ஒருங்கிணைப்பதில் என்ன உங்களுக்கு தடை இருக்கக்கூடும்?
3 லட்சம் மக்கள் எல்லாம்
கட்சிகளை தாண்டி நீங்க வந்து அவங்கள கட்சி எந்த கட்சியா கூட இருந்து போடுவாங்க. ஆனா இந்த ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அனைத்து மக்களையும் அவங்களை ஒருங்கிணைப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கக்கூடும்? என்ன எதனால யோசிக்கிறீங்க?
அதிகாரம் நம்ம கையில இருக்குது. இப்ப வந்து ஒரு எஸ்சி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் வந்து என் தொகுதியில மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு கேள்வி கேட்டுட்டா அவங்களுக்கு அந்த தொகுதியில் எந்த நலத்திட்டமும் நடக்காது, எந்த நலத்திட்டமும் நடக்காது. ஒரு முதியோர் பென்ஷன் நடக்காது. ஒரு 4 வருஷமா வீட்டுல ஒண்ணு நிறுத்தி வச்சிருக்காரு, வீடு கட்டு மானியத்தை நிறுத்தி வச்சிருக்காரு, கல்யாண காசு நிறுத்தி வச்சிருக்காரு, எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சிருக்காரு. எல்லா எம்எல்ஏக்கும் தெரியும். ஆனா கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க தொகுதி புறக்கணிச்சிருவாரு.
சரி, அப்ப பொதுமக்கள் வந்து போராட்டத்துக்கு வரல, இல்ல ரோட்டுக்கு வந்து போராடல, இல்ல அவங்க அவங்க வேலையை அவங்க அப்படியா?
ஏன்னா போராட்டம் நடந்துன்னு தானே இருக்குது. பல அமைப்புகள் வந்து ஆயுத நலத்துறையில முற்றுகையிட்டு தான் இருக்கிறாங்க. புதுச்சேரி சமூக ஜனநாயக கூட்டமைப்பு, வெற்றிச்செல்வன், பாரதிதாசன் போன்ற சமூக அமைப்புகள்லாம் வந்து போராடி தான் இருக்கிறாங்க.
என்ன மாதிரியான தீர்வு இது சரி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வரும் தேர்தலில் என்ஆர் ஆதரிக்கிற எந்த கட்சிக்கும் நாங்க வாக்களிக்க மாட்டோம். எஸ்சி ஓட்டு NR-க்கு இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க எஸ்சி நிதியை சூறையாடுறாரு. எஸ்சிகளுக்கு மந்திரி பதவி கொடுக்கல. எஸ்சி மக்களை 2 பிரிவா பிரிச்சு ஒரு பிரிவுக்கு எதிர்ப்பா எஸ்சி 1.5 லட்சம் மக்களை தாய் சமூகத்தை அழிக்கிற நோக்கில தொடர்ந்து வழக்கு எங்களை வந்து வழக்கு அலைய வச்சிருக்கிறாரு. எங்களுடைய மக்கள் இலவச கல்வி படிக்க முடியாத அளவுக்கு, எங்க மக்கள் வந்து ஒரு மருத்துவ பொறியியல் போகாத அளவுக்கு இப்போதைக்கு போயிருக்கிறாங்க. மருத்துவம் பொறியியல்ல இலவச கல்வியில பங்கெடுத்துக்கிறாங்க. ஒரு 2200 பேர் இலவச கல்வியில விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து இடைநீக்கம் செய்து அதை பிரிக்கணும், அதுக்கு ஸ்டே வாங்கணும், அதெல்லாம் வந்து நிறுத்தணும். அந்த 15 மாணவர்கள் மருத்துவம் சேர்ந்திருக்கிறாங்க. அந்த மாணவர்களுடைய கல்வி இடையில நிறுத்தணும். அந்த நர்சிங், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல போனவங்க ஒரு 1000 மாணவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் வந்து பயிலுன்ற நோக்கம், அந்த மாணவர்கள் அழிக்கும் நோக்கோட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை மாணவர்கள் அழிக்கும் நோக்கோட தான் முதலமைச்சர் ரங்கசாமி செயல்படுறார். அதனால முழுக்க முழுக்க எங்களோட பிரச்சாரம் அவருக்கு எஸ்சி ஓட்டு NR-க்கு இல்லை. அவங்க கூட அங்கீகரிக்கிற எந்த எந்த கட்சிக்கும் நாங்க வாக்களிக்க மாட்டோம். நாங்க எங்களை யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிப்போம். இல்லை எங்கள் சார்பில் வந்து வேட்பாளர் நிறுத்தி எங்களுடைய வாக்கு வங்கிகளை கண்டிப்பா காட்டுவோம்.
இல்ல, எதிர்வருகின்ற தேர்தலில் இந்த பிரச்சனை ஒரு மாபெரும் பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக.
அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு செல்வோம். உங்களுக்கு பெருத்த ஆதரவு கிடைக்கும் என்று நம்புகிறோம். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக மிக்க நன்றி சார். நன்றி ஜெகன். நன்றி.